ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் பொண்ணுக்கு வந்து பர்த்டே பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி gift வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த கிஃப்ட்டில் gift பாக்ஸில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இந்த பாக்ஸுக்குள்ளே நிறைய குட்டி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு gift back பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றா வந்து நம்ம என்ன இருக்குதுன்னு சொல்லி பிரித்து பார்க்கலாம். எனக்கு பிரித்து பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பொதுவாகவே gift வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுல ஆர்வமாக இருப்பேன். அது எனக்கு வந்து கிஃப்டாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு வந்து கிஃப்டாக இருந்தாலும் சரி, அதை பிரித்து பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதை பிரித்து பார்த்தா தான் எனக்கே ஒரு மனசு திருப்தியாகும்னு பாருங்கள். Gift parcel வந்ததும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே gift கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்ததும் என்ன பண்ணோம், பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். முதல்ல கிஃப்ட்டை பிரிச்சுட்டு தான் நம்ம வெளியில் போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பார்த்துட்ருக்கோம். அந்த பார்சலை பிரிக்கிறக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அதை பிரிக்காமல் இப்போதைக்கு விட போகிறதில்ல. டக்குன்னு அதை பிரித்து அதில் என்ன இருக்குங்கிறத உங்களுக்கும் வந்து காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஏஜில் வந்து குழந்தை இருக்குது, இல்லை பெண் குழந்தைக்கு என்ன மாதிரியான gift வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி நம்மளும் வந்து gift வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? நிறைய பேர் வந்து நினைக்கலாம் கிஃப்டெல்லாம் எதுக்கு இவங்க வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். பட் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காட்டுறேன். பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தைங்க இருந்தால் நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்து முடிக்கும்போது கிஃப்டில் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்கிறக்காக இந்த வீடியோ. பேசிகிட்டே ரொம்ப நேரம் போயிடுச்சு. இன்னும் gift parcel வந்து பிரித்த மாதிரி இல்லை. பட் கவலைப்படாதீங்க, இந்த வீடியோ முடியும் போது இதில் எல்லாத்துலேயும் என்னென்ன ப்ராடக்ட் வந்து கிஃப்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களும் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாமே வந்து என் பொண்ணுக்கு யூஸ்ஃபுல்லாகிற ஆகிற திங்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்னென்னங்கிறது கொஞ்ச நேரத்தில் நீங்களும் வந்து பார்த்துடலாம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா gift parcel வந்து பார்த்திங்கன்னா பிரித்தாச்சு நம்ம. அதில் ஒன் பை ஒன்னாக என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது கிஃப்ட்டை பிரிக்கிறக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது என் பொண்ணை விட எனக்கு எக்ஸைட்டாக இருந்துச்சு. இன்னொன்று அவள் அதில் கொடுத்துருந்ததெல்லாம் நானும் சிலதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான பொருளாக இருந்துச்சு. சரி, என் பொண்ணு இது பண்ணலைன்னா கூட நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கும் தோணுச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேகு. இது வந்து ரேபிட் மாதிரி இருந்துச்சு இந்த பேகு பார்க்குறக்கு. இதை வந்து ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரியான டைப்பு. ஸ்லிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேன்சியாக ட்ரெண்டாக நம்ம வந்து இதை வந்து போட்டு போய்க்கலாம் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ப்ரெஸ் பண்ணி பார்த்துட்டு என் பொண்ணால் ப்ரெஸ் பண்ணவே முடியல. சரி அடுத்தது பிரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால் நீ அடுத்த பார்சலை பிரிப்பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் நான். அவளும் ப்ரெஸ் பண்ணி, ஆனால் என்னென்னா நல்லா டைட்டாக இருந்தது. நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருந்தால் தான் நம்மளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதை ஈஸியாக வந்து நம்ம பணம்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து லூஸாக இருந்ததுன்னா மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து அடுத்த பார்சலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச இந்த மாதிரி சென்டர் கிளிப்பெல்லாம் வந்து நிறைய ட்ரெண்டியாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. க்யூட்டாக இருந்தது. ஸ்டோன் இருக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் டைப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. அதெல்லாமே வந்து குட்டி குட்டியாக இருந்தது. அதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பா பார்த்திங்கன்னா இதுதான் இருந்துச்சு அடுத்த பார்சலில். இப்போ மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிறா. இப்போ நான் இது வரைக்கும் நான் வந்து என் பொண்ணுக்கு இந்த மாதிரி வந்து இவ்வளோ கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்ததில்ல. ஏதாவது புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், கேக் வாங்குவோம், அவ்வளோதான். இவ்வளோ கிஃப்டெல்லாம் நான் வாங்கி கொடுத்ததில்ல. மூணாவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ட்ரெண்டியான பேக். ஏன் இவ்வளோ பேக்குனா என் பொண்ணுக்கு வந்து பேக்குனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து பா ஏதாவது அவளுக்கு வாங்கணும்னு நினச்சாலும் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், ஊருக்கு போயிட்டு வரோம், வாங்கணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி பேக் தான் வாங்குவேன். ஏன்னா அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ட்ரெண்டியாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவளுக்கு பிடிக்கும். அதனால் எங்கள் அண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நிறையா வந்து வாங்கியிருக்காங்க. பாருங்கள், இது க்யூட்டாக தான் இருக்குது, ட்ரெண்டியாக. முன்னாடி வந்து டெடி பியர் மாதிரி ஒரு பொம்மை இருக்கிற மாதிரியான டைப்பில் இருந்துச்சு. இதுலேயுமே ஸ்லிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்லிங்கு டைப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், பர்ஸு டைப்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் இது. பாருங்கள், முன்னாடி வந்து சாரி கேட் மாதிரி இருக்குது. நானும் டெடி மாதிரி இருக்கும்னு நினச்சேன், கேட் டைப்பில். அடுத்த கவரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு பிடிச்ச ஹேர் பேண்டு. இந்த மாதிரி ஹேர் பேண்டு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கையில் கூட மாட்டிகிட்டு இருப்பா அடிக்கடி இந்த மாதிரி ஹேர் பேண்டெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஹேர் பேண்டு தான் அவளுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஹேர் பேண்டெல்லாம் நிறைய குட்டி குட்டியாக வந்து பேர்ல் டைப்பில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் இருக்கிற மாதிரி பிளாக் கலரில். பிளாக் கலர் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளே காமனாக நிறைய ட்ரெஸ்ஸுக்கு பிளாக் கலர் ஹேர் பேண்டு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் அதுலேயும் நிறைய வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேஸ்லெட் மாதிரி, அப்புறம் சிங்கிள் பேங்கிள் மாதிரியும் பிரேஸ்லெட் மாதிரியும் வந்து போட்டுக்கலாம். இது இதுவுமே க்யூட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ட்ரெண்டியாக க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து பேங்கிள் போடாமல் அவள் போட்டுப்பா வாட்ச் கட்டிட்டு. இதுவுமே பார்க்கறக்கு நம்மளுக்கு வாட்ச் டைப்பில் தான் இருந்துச்சு. இதெல்லாம் ரேட் எனக்கு தெரியல, ஏன்னா நம்மளுக்கு கிஃப்டாக வந்தது இல்லையா, அதனால் ரேட்டு தெரியல. ஆனால் நம்மளுக்கு ரீசனபிளான ரேட்டில் தான் இருக்கும். நம்ம கிஃப்ட் யாருக்காவது வாங்கி கொடுக்குறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரீசனபிளான ரேட்டில் தான் இருக்கும். அடுத்த பார்சல் வந்து பிரிக்கலாம். அடுத்த பார்சலில் என்ன இருக்குன்னா அவளோட ஐலைனர்னு நினைக்கிறேன். ஐலைனர் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. பிராண்டட் தான் இது எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ரெண்டு இது வாங்கி கொடுத்துருக்காங்க ஐலைனரில்.
பொதுவாக இது எல்லா கேர்ள்ஸுமே விரும்புகிறது தான். இப்போ இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாம் இதெல்லாம் ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து வாங்கின கிஃப்ட் ஐட்டம் தான். அடுத்தது பிரிக்கலாம். இது இதுவும் பாருங்கள், இன்னொரு பேக் தான். பாந்தினி டைப்பில் இருக்குது, கலம்கரி மாடல் மாதிரி. கலம்கரி டைப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கலர் கலராக இருக்கும். அந்த டைப்பில் ட்ரெண்டியாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பார்க்குறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கீழே பாருங்கள், அவங்க கொடுத்த கிஃப்ட் ஐட்டம் தான் எல்லாமே லைனாக பரப்பி வச்சுருக்கோம். ஸோ இந்த பேக்கு, அந்த பேக்கு, இவ்வளோ கிஃப்ட் ஐட்டம் இதெல்லாம் தான். கிளிப்பு, பேண்டு, ஹேர் பேண்டு இதெல்லாம் தான் அவங்க வாங்கி கொடுத்துருந்தது.